அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வீட்டுக்கு வாஸ்து சாஸ்திரத்தின்படி எத்தனை வாசல் இருக்க வேண்டும் தெரியுமா? வீடு கட்டும் போதும் சரி, வீடு வாங்கின வீடாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வாசல் படிங்கிறது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். அந்த வீட்டில் எத்தனை வாசல் இருக்கிறத பற்றி வாஸ்து சாஸ்திரம் குறிப்பிடுது. நீங்கள் இருக்கக்கூடிய வீடு ஒரு வாசலாக இருந்தால் அந்த வீடு ஒரு நார்மலான ஒரு வீடாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வாஸ்துப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அந்த வீடு அந்த வாசல் எந்த திசையில் பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, மேற்கு, வடக்குலாம் கூட இருக்கலாம். தெற்கு இல்லாட்டி தென்மேற்குல இருக்கவே கூடாது. அதே போல் தென்கிழக்குலையும் வாசல் அமையக்கூடாது. காரணம் ஏன்னா இது கெடுதல். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு வாசலாக இருக்கிறவங்க இடது கை பழக்கம் உள்ளவங்களா இருந்தாங்கன்னா அது அதிர்ஷ்டமாக அமையிற மாதிரி இருக்கும். அதே போல் வீட்டில் 2 வாசல்கள் இருக்கிற வீடு, அதாவது வீட்டோட முன்புறம் ஒரு வாயில ஒரு வாசலும் வீட்டோட பின்புற வாயில ஒரு வாசலும் இருக்கலாம். இது வந்து மிக மிக நன்மை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதாவது காற்று வந்து உள்ளே வந்து முழுமையாக வீட்டை நிரப்பிட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை வெளியேற்றதாகவும் நல்ல சக்திகளை வீட்டுக்கு கொண்டு வரதாகவும் கருதப்படுது. இது போன்ற அமைப்புகள் வீடுகள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வளமானதாகவும் ஆரோக்கியம் உடையதாகவும் இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் முடிஞ்ச அளவுக்கு வீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லைப்புற வாசல் அப்படின்னு ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க. அதே போல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 3 வாசல் வைத்தும் கூட வீடுகள் அமைப்பாங்க. இதில் ஒவ்வொரு வாசலுமே ஒவ்வொரு திசையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த எந்த திசையில் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம். கிழக்கு, மேற்கு, வடக்கு திசையில் வாசல் அமைக்கிறது நல்லதாக இருக்கும். தெற்கு வாசல் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்படி இருந்தால் அந்த நேரத்தில் வாஸ்துபடி பாருங்கள். வாஸ்து குறைபாடு இருந்தால் அதற்கான பரிகாரமும் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் தென்கிழக்கு, தென்மேற்கில் மட்டும் வாசல் இல்லாமல் பார்த்துக்கிறது மிக மிக நன்மையானதாக இருக்கும். அதற்கு மேலே வீட்டில் வாசல் அமைக்கிறது நன்மையான ஒரு விஷயமா இருக்காது. அதாவது 4 வாசல், 5 வாசல் அப்படிங்கிறது அது வீட்டுக்கான ஒரு அர்த்தமே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கான ஒரு அர்த்தம். அது போல் இருக்கக்கூடிய வாசல் வீட்டில் அமையும் போது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இவங்களுக்குள்ள அந்யோன்யம் இல்லாமல், அவங்களுக்குள்ள மகிழ்ச்சி இல்லாமல், அவங்களுக்குள்ள பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை கொண்டு வர மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு மேலே வாசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.